வானம் பொய்த்து போனால் மனிதனின் அத்தனை முயற்சிகளுக்கும் என்ன அர்த்தம்?
ம் ஆமா, இது காலம் காலமா மனித குலத்தை இயக்குற ஒரு அடிப்படை சக்தி. அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
குறிப்பா சொல்லணும்னா இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொன்ன ஒரு வாழ்க்கை தத்துவம்.
ஆமா.
வான் சிறப்பு அதிகாரம், அதிகார எண் ரெண்டு, அதுல பதினாலாவது குறள்.
வெறும் ரெண்டே அடிதான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அந்த ஆழம் இன்றைய வாழ்க்கைக்கும் அது எப்படி பொருந்ததுன்னு கொஞ்சம் விரிவாக அலசலாம்.
நிச்சயமா. இது வந்து வெறும் பாட்டு இல்ல, நம்ம வாழ்க்கையோட ஆதாரத்தையே தொட்டு காட்டுற மாதிரி இருக்கு.
முதல்ல அந்த குறளை ஒரு தடவை கேட்டுடுவோம். அதோட ஓசையை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சரி.
நிதானமாக, அழுத்தமாக. ஏரின் உழா ஆர் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக் கால்.
ம் இதோட அமைப்பே பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு. காரணத்தை முதல்ல சொல்லி அப்புறம் காரியத்தை சொல்ற மாதிரி.
ஆமா, புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால். எதிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
சரி, இங்க புயலுங்கிறது வந்து சும்மா காத்தடிக்கிறது மட்டும் இல்ல, பழைய தமிழ்ல மேகத்தை குறிக்கிற சொல்லது.
ஓ, அப்படியா? அப்போ மேகத்திலிருந்து வர்ற வாரி, அதாவது நீர்வளம், மழை நீர், அதோட அளவு குறைஞ்சா, குன்றிக்கால், அது குறைஞ்சு போயிட்டா என்ன ஆகும்? அதுதானே முதல் பகுதி.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. வானம் குடுக்கற அந்த கொடை, அந்த மழை வந்து குறைஞ்சு போச்சுன்னா நீர்நிலைகள் எல்லாம் வத்திடும் இல்லையா?
ஏரி, குளம், ஆறு எல்லாமே பாசனத்துக்கு தண்ணி இல்லாம போயிடும்.
ஆமா, நிலத்துக்கு தண்ணி இல்லைங்கிற நிலைமை வந்தா அதோட விளைவு என்ன? அதுதான் அடுத்த அடி.
ஏரின் உழாஆர் உழவர். இது கேட்கும் போதே ஒரு மாதிரி இருக்கும்ல. உலகத்துக்கே சோறு போடுறவங்க.
ஆமா, அவங்க எவ்வளவு திறமையானவங்களா இருக்கலாம், ரொம்ப உழைக்கிறவங்களா இருக்கலாம், ஆனா அந்த அடிப்படை ஆதாரம் தண்ணி இல்லனா
ஏர் ஓட்ட முடியாது. உழார்னா உழ மாட்டாங்கன்னு இல்ல, உழ முடியாது. செயல் எழுந்து போயிடுவாங்க.
கரெக்ட். அவங்களால ஒன்னும் பண்ண முடியாது. இது வெறும் விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு மட்டும் பார்க்க முடியாது.
இல்ல இல்ல, உழவு நின்னா உணவு உற்பத்தி நிக்கும். அது நின்னா மனுஷன் நாகரிகமே ஆட்டம் கண்டுடும். அந்த ஒரு தொடர் விளைவு.
அந்த சங்கிலித் தொடர் விளைவை தான் வள்ளுவர் ரெண்டே வரியில உணர்த்திடுறாரு. இது வந்து உழவரை பத்தி பேசினாலும் தாக்கம் உலக அளவுல இருக்கு. பசிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தானே.
உண்மைதான். அதை தீர்க்கிற தொழிலோட ஆணிவேரே மழைதான்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இயற்கையோட சக்தி எவ்வளோ பெருசுன்னு காட்டுது.
கரெக்ட். நம்ம முயற்சிக்கு ஒரு எல்லை இருக்குங்கிறத இது உணர்த்துது.
இதுல ஒரு விஷயம் யோசிக்க வைக்குது. இது ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி சொன்னது. அப்ப மனுஷன் இயற்கையோட ரொம்ப நெருக்கமா இருந்தான்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு டெக்னாலஜில எவ்வளோ வளர்ந்துட்டோம், இயற்கையை கட்டுப்படுத்த நினைக்கிறோம். இந்த காலத்துக்கும் இது பொருந்துமா, இல்ல இது ஒரு பழங்கதையா?
இல்ல இல்ல, இது என்னைக்கும் பொருந்தும். ஏன்னா இது சொல்ற முதல் பாடம் என்னன்னா, மனுஷனோட முயற்சிக்குன்னு ஒரு எல்லை இருக்கு.
நாம பிளான் பண்ணலாம், ஏ கொண்டு வரலாம், ராக்கெட் விடலாம். ஆனா ஒரு சொட்டு மழைய நம்மளால உண்டாக்க முடியுமா?
அது நம்ம கையில இல்ல, அது இயற்கை.
அதுதான் விஷயம். நம்ம சக்திக்கு ஒரு லிமிட் இருக்கு. சில அடிப்படை விஷயங்களுக்கு இயற்கையை சார்ந்துதான் இருக்கணும். இதை ஏத்துக்கணும், மதிக்கணும்.
இது உணராதப்பதான் பிரச்சனையே வருது இல்லையா?
ஆமா, நாம தான் பெருசு நினைக்கும் போது இயற்கை அதோட வேலைய காட்டிடும். இந்த உண்மைய குறள் நல்லா சொல்லுது.
சரி, மனுஷ முயற்சியோட எல்லையை புரிஞ்சுக்கிறது முதல் பாடம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன இதுல இருந்து கத்துக்கலாம்?
அது வந்து நீரோட மதிப்பு, அதோட முக்கியத்துவம், அதை பாதுகாக்க வேண்டிய அவசியம். வாரி வளம் குன்றி காலுன்னு சொல்லும்போதே அந்த வளம் குறையாம பாத்துக்கணும்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு அதுல.
தண்ணிங்கிறது உயிர் மாதிரி.
நிச்சயமா. பழைய நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரையில தான் உருவாச்சு. தண்ணிய மையமா வச்சுதான் சமூகம் வளர்ந்துச்சு. இன்னைக்கும் தண்ணி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை தானே உலகத்துல.
ஆனா அரசியல், சமூக பிரச்சனைக்கெல்லாம் அது ஒரு முக்கிய காரணம்.
உண்மை. வள்ளுவர் காலத்துல நீர் பாதுகாப்புங்கிறது ஒருவேளை இயல்பா நடந்திருக்கலாம். ஆனா இப்ப பாருங்க, தண்ணிய ஒரு பொருளா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏரி குளமெல்லாம் பிளாட் போட்டு விக்கிறாங்க, ஆறுகள்ல கழிவு நீர் கலக்குது, நிலத்தடி நீரையும் கணக்கில்லாம எடுக்கணும்.
இந்த நிலைமையில வள்ளுவரோட அந்த குறள் வந்து ஒரு அபாய சங்கு மாதிரி கேக்குது. வளம் குன்றிக்கால் அப்படி ஆச்சுன்னா என்ன நடக்கும்னு அப்பவே சொல்லிட்டாரு.
இப்போ அதோட அறிகுறிகளை நாம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் தானே? கிளைமேட் சேஞ்ச், பருவம் தப்பி பெய்யுற மழை, ஒரு பக்கம் வறட்சி, இன்னொரு பக்கம் வெள்ளம்.
ஆமா, எல்லாமே அந்த வளம் குன்றியதோட வெளிப்பாடுதான். தண்ணிய காப்பாத்துறதுங்கிறது யாரோ சிலரோட வேலை இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை.
நம்ம அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போறோங்கிற கேள்வியும் இதுல அடங்கியிருக்கு.
கண்டிப்பா. விவசாயம் மட்டும் இல்ல, குடிக்கிற தண்ணி, தொழில், சுகாதாரம் எல்லாமே தண்ணிய நம்பிதான் இருக்கு. அந்த ஆதாரத்தையே நம்ம கெடுத்தா
அது நம்மள நாமளே அழிச்சுக்கிற மாதிரி.
சரிதான்.
இங்க ஒரு கேள்வி வருது. இப்போ டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, கடல் தண்ணியை குடிநீர் ஆக்குறோம், ட்ரிப் இரிகேஷன் மாதிரி சிஸ்டம்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து மழையை நம்பி இருக்கிற நம்ம நிலையை கொஞ்சம் மாத்தி இருக்கா இல்லையா?
நல்ல கேள்வி. அதாவது டெக்னாலஜி சில தீர்வுகளை குடுக்குது, நீர் மேலாண்மைக்கு உதவுது, அது உண்மைதான். ஆனா மழையோட அந்த அடிப்படை முக்கியத்துவத்தை அது குறைக்கவே முடியாது.
எப்படி சொல்றீங்க?
இப்போ கடல் தண்ணிய சுத்திகரிக்கிறதுக்கு எவ்ளோ செலவாகும்? அது எல்லாருக்கும் கிடைக்குமா? ட்ரிப் இரிகேஷன் தண்ணிய மிச்சப்படுத்துமே தவிர தண்ணிய உருவாக்காது. அந்த தண்ணி எங்கிருந்து வரணும்?
மறுபடியும் மழை, ஆறு, நிலத்தடி நீர்.
அதேதான், இயற்கை ஆதாரங்களை தான் நம்பியிருக்கோம். அப்போ டெக்னாலஜிங்கிறது ஒரு கருவி, அது இயற்கைக்கு மாற்று கிடையாது.
ஓ, அப்போ டெக்னாலஜி இயற்கையோட சேர்ந்து போகணுமே தவிர அதை ஜெயிக்க நினைக்க கூடாது.
கரெக்டா சொன்னீங்க. இன்னொன்னு, வள்ளுவர் சொன்னது வெறும் பிசிக்கல் வறட்சிய பத்தி மட்டும் இல்லாம இருக்கலாம். ஒரு சமூகம் அதோட அடிப்படை வளங்களை இழக்கும் போது மத்த விஷயங்களும் பாதிக்கப்படும் இல்லையா? அறம், ஒழுக்கம்.
இது ஒரு புது கோணம். அதாவது தண்ணி இல்லாம உலகம் இயங்காதுங்கிறது பிசிக்கல் உண்மை மட்டும் இல்ல, அது ஒரு சோஷியல் மாரல் உண்மையும் கூட.
வளம் குறையும் போது சண்டை, போட்டி, சுயநலம் இதெல்லாம் அதிகமாகும்.
ஆமா, அந்த ஏரின் உழா ஆர் உழவர்ங்கிறது கூட வெறும் விவசாயம் நின்னு போறது மட்டும் இல்லாம ஒரு சமூகத்தோட ஒட்டுமொத்த இயக்கமே நின்னு போற மாதிரி ஒரு குறியீடாவும் இருக்கலாம்.
கிரியேட்டிவிட்டி இல்லாம போறது, முன்னேற்றம் தடைப்படுறது, இப்படி கூட அர்த்தம் எடுக்கலாம்.
வள்ளுவர் சொற்கள்ல அப்படி நிறைய அடுக்குகள் இருக்கு.
அப்போ இந்த ரெண்டு வரி, ஏரின் உழாஆர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால், இது வெறும் மழையை புகழ்ற பாட்டு இல்ல.
நிச்சயமா இல்ல.
இது மனுஷ வாழ்க்கையோட நிலையில்லாத தன்மை, இயற்கையை நாம எவ்ளோ சார்ந்திருக்கோம், தண்ணியோட முக்கியத்துவம், அதை காப்பாத்தலனா வர்ற பெரிய ஆபத்து, டெக்னாலஜியோட எல்லை, ஏன் சமூக அறம் வரைக்கும் போகுது.
சுருக்கமா சொன்னா, இயற்கையோட விதிய மீற நினைக்கிற மனுஷனுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி. இயற்கையோட சேர்ந்து வாழ்றது தான் ஒரே வழிங்கிற பாடம்.
ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சும் இது இவ்ளோ பொருத்தமா இருக்குங்கிறது தான் ஆச்சரியம். ஒருவேளை மனுஷனோட அடிப்படை குணம் மாறலையா, இல்ல இயற்கையோட அவனுக்கு இருக்கிற உறவு மாறலையா?
ரெண்டுமே காரணமா இருக்கலாம். இல்லனா வள்ளுவரோட ஞானம் வந்து காலத்தை கடந்த உண்மைகளை சொல்றதால இருக்கலாம். அவர் சொன்ன பிரச்சனை தண்ணி பற்றாக்குறை, அதோட விளைவு இன்னைக்கு உலக பிரச்சனையா இருக்கு.
ஆமா, அப்பவே ஒரு தீர்க்கதரிசி மாதிரி உணர்ந்து சொல்லியிருக்காரு.
இப்போ நாம எத்தனையோ டேட்டா பாக்குறோம். நிலத்தடி நீர் இவ்ளோ காஞ்சிருச்சு, இந்த நதியெல்லாம் வத்தி போச்சு, இத்தனை லட்சம் பேருக்கு குடிக்க தண்ணி இல்லேன்னு.
ஆமா.
ஆனா இந்த எல்லா புள்ளி விவரத்தோட சாராம்சத்தை, அந்த ஆபத்தை ரெண்டே வரியில வள்ளுவர் அப்பவே சொல்லிட்டார்.
உண்மைதான். இந்த எச்சரிக்கையை நாம எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டோம், அதுதான் பெரிய கேள்வி. ஏரி தூர்வாடுறது, மரம் நடுறதுன்னு சில முயற்சிகள் இருக்கு. ஆனாலும்
ஆனாலும் அந்த தண்ணிய ஒரு வியாபார பொருளா பாக்குற மனநிலை மாறாத வரைக்கும் முழுமையான தீர்வு வருமா? ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் தங்கம்னு நாம உணர்றது எப்போ?
ம், இந்த உரையாடல் நிஜமாவே இந்த குறளை பத்தி திரும்பவும் யோசிக்க வைக்குது. இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற விஷயம் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையோடும் நம்ம எதிர்காலத்தோடும் சம்பந்தப்பட்டது.
கனமான குரல்ல ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் கொடுத்த இந்த வார்னிங், இப்போ நீர்நிலைகள் சுருங்கி மண் வளம் குறைஞ்சு வறட்சியும் வெள்ளமும் மாறி மாறி வர்ற இந்த காலத்துல நமக்கும் நம்ம அடுத்த தலைமுறைக்கும் இது என்ன செய்திய சொல்லுது?
இது நம்ம காலத்தோட ஒரு பெரிய சவால். இந்த எளிமையான ஆனா ரொம்ப வலிமையான குரல் எழுப்புற கேள்விக்கு நாம ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லணும். வெறும் வார்த்தையால இல்ல, நம்ம செயலால.
அந்த பதில்தான் நம்ம எதிர்காலத்தையே முடிவு பண்ணும். இந்த சிந்தனையோட இன்னைக்கு இதை நிறைவு செய்யலாம்.
யோசிச்சு பாருங்க.